அகில இந்திய குயவர் உரிமை கட்சி மற்றும் அனைத்து குயவர்கள் நலச்சங்க மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் திருச்சியில் இன்று நடைபெற்றது. தேசிய தலைவர் சாலை சாதியன் சிறப்புரையாற்றினார். மாநில தலைவர் சாலை செல்வமணி தலைமை வகித்தார். தேசிய பொருளாளர் சாலை மதிமணன் வரவேற்றார். கூட்டத்தில் மழைக்கால நிவாரண நிதியாக ரூபாய் 10,000 வழங்க வேண்டும், குயவர் சமுதாய மக்களின் கல்வி வேலை வாய்ப்புகளில் 7.5% இட ஒதுக்கீட்டை மத்திய மாநில அரசுகள் வழங்க வேண்டும், திருச்சியில் பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் மாநில மாநாடு நடத்துவது, வருகிற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க தேசிய தலைவருக்கு அதிகாரம் அளிப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் சாலை செல்வமுத்து நன்றி கூறினார்.
குயவர் உரிமை கட்சியோட மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. இந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் வந்து எல்லாரும் சேர்ந்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். இந்த தீர்மானத்தில் முக்கியமான தீர்மானம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சமுதாயத்துக்கு வந்து சூளாக்கரை பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூளாக்கரை பிரச்சனையில் நிறைய இடத்துல வந்து தனியார் ஆக்கிரமிப்பும் நிறைய இருக்குது. எங்கள் சமுதாயம் அல்லாத வேற ஆட்கள் வந்து இந்த சூளாக்கரையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆக்கிரமிப்பு பண்ணதை வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து அதை மீட்டு கொடுக்கணும் அந்த அரசாங்கம். ரெண்டாவது, எங்கள் சமுதாயத்துக்கு வந்து இன்ன வரைக்கும் வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து கல்வி வேலை வாய்ப்புக்கு 7.5% இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். எங்கள் சமுதாயம் எல்லா தொகுதியிலையுமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையுமே பார்த்தீங்கன்னா 5000த்திலிருந்து 10,000 பேர் இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ சமீபத்தில் ஒரு சர்வே எடுத்தோம் திருச்சியில். திருச்சி மாவட்டத்தில் லால்குடியை தவிர மற்ற 5 தொகுதி மட்டும் நாங்கள் சர்வே எடுத்தோம். இந்த 5 தொகுதியிலையுமே பார்த்தீங்கன்னா திருச்சி மேற்கு தொகுதியில மட்டுமே 18,000 பேர் இருக்கிறோம் எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்க. மற்ற தொகுதியில் 5000த்திலிருந்து 11,000 பேர் வேற இருக்கிறோம் நாங்கள் மொத்தத்தில். அப்போ திருச்சி முழுக்க திருச்சியில் இருக்கக்கூடிய 6 தொகுதியில 5 தொகுதியில மட்டுமே 53,000 வாக்கு எங்கள்கிட்ட இருக்கு. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு எங்க தொகுதியில் இருந்தாலும் கூட எங்க சமுதாயத்துக்கான அங்கீகாரம் இன்ன வரைக்கும் எந்த கட்சியுமே கொடுக்கல. நாங்க கேட்கறதெல்லாம் எங்க சமுதாயத்துக்கான அங்கீகாரம் கேட்கிறோம், எங்க சமுதாயத்துக்கான நலத்திட்டம் கேட்கிறோம். இப்ப மழைக்கால நிவாரண நிதியா 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த 5000 ரூபாய் வச்சுக்கிட்டு நாங்க என்ன செய்ய முடியும்? 6 மாசத்துக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை வந்து நாங்க 10,000 கேட்கிறோம். மழைக்கால நிவாரண நிதியா 10,000 கேட்கிறோம். எங்களுக்கு நலவாரியம் அமைச்சு கொடுங்கன்னு கேட்கிறோம். நலவாரியம் இன்ன வரைக்கும் எங்க சமுதாயத்துக்கு நலவாரியம் இருந்துச்சு. அந்த நலவாரியத்தை வந்து எடுத்துட்டாங்க இந்த அரசாங்கம். அதுக்கப்புறம் திரும்பவும் எங்களுக்கு இந்த நலவாரியத்தை அமைச்சு கொடுங்கன்னு கேட்கிறோம். எங்களுக்கு வந்து சொசைட்டி ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க 700 சொசைட்டி இருந்துச்சு எங்க சமுதாயத்துக்குன்னு. அந்த 700 சொசைட்டியுமே இன்னைக்கு வந்து அது எல்லாமே மூடு விழா ஆகி போச்சு. இந்த 700 சொசைட்டி எங்களுக்கு திரும்ப வேணும். எங்களுக்கு இந்த சொசைட்டி மூலியமா எங்க சமுதாயத்துக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள், எங்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன் உதவி எல்லாமே நாங்கள் செஞ்சுக்க முடியுங்கிறதுனால எங்களுக்கு திரும்பவும் அந்த 700 சொசைட்டி எங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்கு அது வேணும். அதே மாதிரி எங்களுக்கு எங்க சமுதாயத்துல இருந்து இந்த அகில இந்திய குயவர் உரிமை கட்சி மூலியமா எந்த கட்சி வந்து எங்களுக்கு 5 தொகுதி ஒதுக்கீடு செய்தோ அந்த கட்சிக்கு நாங்க பரிபூர்ண முழு ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிறத நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். எங்கள் கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்கணும், எங்கள் கட்சிக்கு எங்கள் சமுதாயத்துக்கு அங்கீகாரம் வேணும்னா நாங்கள் இந்த எலெக்ஷனில் நாங்கள் கண்டிப்பாக நிற்கணும். இந்த எலெக்ஷனில் வந்து எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து நிற்கலைன்னு சொல்லலை. இதை வந்து இந்த 5 தொகுதி எந்த கட்சியும் ஒதுக்கலைன்னு சொன்னால் நாங்கள் 234 தொகுதியிலையும் நாங்கள் போட்டி போடுறது உறுதி. 234 தொகுதியிலையும் நாங்கள் போட்டி போடுவோம். ஆனால் நாங்கள் எந்த இடத்துலையும் வந்து நாங்கள் ஜெயிக்கிறோம்னு நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் தோப்போம். ஆனால் யாராவது ஒருத்தரை தோக்கடிச்சிட்டு நாங்கள் தோப்போம், அவ்வளோதான். எந்த ஒரு பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியை தோக்கடிச்சிட்டு நாங்கள் தோப்போம். அதனால எங்களுக்கு வந்து இந்த சமுதாயத்திலையும் சரி, இந்த அரசியல் கட்சிகளும் சரி, எங்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
உங்க பேர் சார்? உங்க பேர்?
சாலை சாதியர்.
சாரி சார், ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார்.
இப்போ தமிழக அரசு நலவாரியத்தை இது வந்து உங்களை வந்து சேர்க்கலைன்னு சொல்றீங்க.
ஆமா சார்.
ஆனா மத்திய அரசு வந்துட்டு ஏற்கனவே வந்து நலவாரியம் வச்சிருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு வந்துட்டு இப்போ இந்த என்ன ஸ்கீம் அது?
நலவாரியம் கொடுத்தாங்க சார். ஆனா அதை இப்ப எடுத்துட்டாங்க, அந்த நலவாரியம் எடுத்துட்டாங்க. எங்க சமுதாயத்துக்கு இருந்த நலவாரியத்தை எடுத்துட்டாங்க.
இல்ல சார், விஸ்வகர்மா ஸ்கீம்ங்கிறது வந்து அதுதானே?
இல்ல, விஸ்வகர்மா ஸ்கீம் வேற, நாங்க கேட்கறது நலவாரியம் கேட்கிறோம்.
விஸ்வகர்மா வேற. இல்ல சார், நானே கேட்கிறேன்னா இப்ப விஸ்வகர்மா திட்டத்துல உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளும் செய்யறதுக்கு மத்திய அரசு தயாரா இருக்குல்ல?
இல்ல, மத்திய அரசு தயாரா இருக்குது, ஆனா மாநில அரசு செய்ய தயங்குதே.
இல்ல, நீங்க இப்ப மத்திய அரசுல இப்ப பதிவு பண்ணலாம் இல்லையா? விஸ்வகர்மா திட்டத்துல நீங்க வந்து இணைஞ்சீங்கன்னா உங்களுக்கு பயன் இருக்குல்ல?
மத்திய அரசுல நாங்க இல்ல, அது வந்து அது செய்யறவங்க செய்யறாங்க, ஆனா விழிப்புணர்வு இல்ல. இப்ப எங்களுக்கு நலவாரியம் இருந்தா நலவாரியத்துக்கு நாங்க தலைவரா யாரோ ஒருத்தர் எங்க சமுதாயத்துக்காரங்களும் இருப்பாங்க.
அது ரைட் சார். இப்ப உங்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா,
சோ உங்க மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கொண்டு போக வேண்டியதுதானே உங்களுடைய வேலை.
கண்டிப்பா நாங்க அதை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்ன வரைக்கும் நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். மத்திய அரசு திட்டத்தை வந்து மாநில அரசு செயல்படுத்த தயங்குது. சில இடத்துல வந்து மாநில அரசு அதுக்கான முயற்சி எடுக்கிறது இல்லை. நாங்க போய் கேட்டாலும் சரியான ரெஸ்பான்ஸ் இருக்கிறது இல்லை. இப்ப நாங்க நேற்றுக்கு ஒரு எங்க சமுதாயத்துக்காரங்க தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16 குடும்பம் அந்த இடத்துல வந்து குடியிருந்துகிட்டு இருக்காங்க. காலகாலமா குடியிருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பட்டா கூட இன்னும் வழங்கல அரசாங்கம். எல்லா இடத்துலயும் பட்டா கொடுக்குறோம்னு சொல்றாங்க. ஆனா எங்க சமுதாயத்துல இருக்கக்கூடிய அந்த 14 குடும்பம் இந்த இடத்துல அந்த இடத்துல வாங்க முடியல. காலகாலமா இருக்கிறவங்க போய் கேட்கிறோம். நாங்க போய் அந்த நில அளவை ஆணையர்கிட்ட போய் நாங்க கேட்கிறோம். அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் அவங்க கொடுக்கல. கேட்டா ஆர்டிஓட்ட போய் நீங்க விசாரணை பண்ணணும், ஆர்டிஓட்ட நீங்க கேட்கணும், கலெக்டர்கிட்ட கேட்கணும்னு தான் சொல்றாங்களோ ஒழிய சரியான முடிவு அல்லது சரியான தீர்வு எங்களுக்கு கிடைக்கல. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க இது போராட்டம் தான் எங்களுக்கு முடிவுன்னா நாங்க போராட்டம் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம்.
சரி சார், அப்புறம் லாஜிக்கலா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இப்போ எங்களுக்கு 5 தொகுதி கொடுக்கக்கூடிய கட்சியோட தான் நாங்க கூட்டணி அமைப்போம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா சார்.
ஆவரேஜா நீங்க எடுத்த சர்வே படியே திருச்சி கிழக்குல உங்களுடைய மக்கள் வந்து 18,000 பேர் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா சார்.
ஸோ இப்போ 5 தொகுதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, இப்போ உங்களுக்கு 5 தொகுதி கொடுக்கறதாக வச்சுக்கிட்டா இந்த 18,000 பேரை வச்சு நீங்க ஜெயிச்சிட முடியுமா?
சரி, 18,000 பேர் வச்சு ஜெயிக்க முடியாது சார். ஆனா 18,000 ஓட்டுங்கிறது அவங்களுக்கு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கு இல்லையா? ஒரு பெரிய கட்சிக்கு 18,000 ஓட்டுங்கிறது அவங்களோட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அப்ப அந்த 16,000 ஓட்டு அவங்களுக்கு தேவைப்படுது இல்லையா? அவங்க கூட நாங்க கூட்டணி வச்சோம்னா அவங்கள ஜெயிக்க வைப்போம்னு சொல்றோம்.